Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு போகிறோம். எங்கள் ஊர் வந்து சாயல்குடி. அங்கே தான் எங்கள் தாத்தா பாட்டி இருக்காங்க. ஸோ அவங்கள தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ரம்ஜானோ பக்ரீத்தோ வந்தால் அவங்கள பார்க்க போவோம். அவங்களுக்கு நிறையா ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சுட்டு இந்த மாதிரி நாங்கள் பார்க்க போவோம் எப்போவுமே. இந்த டைம் தான் கொஞ்சம் லேட்டாக போகிறோம். எப்போவுமே கொஞ்சம் சீக்கிரமாக வந்து போயிடுவோம். ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து செஞ்சுட்டோம். எங்கள் தாத்தாவுக்கு வந்து அதிரசம், எங்கள் அம்மா செய்கிற மைதா கேக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எப்போவுமே காலையில் வடை சுட்டுட்டு போவோம். இந்த டைம் வந்து சுடலை, சரி நெக்ஸ்ட் டைம் சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் ஃபேமிலியோடு போனோம். எங்கள் அக்கா, எங்கள் மச்சி, எங்கள் பெரியம்மா, எங்கள் அம்மா, என் தம்பி, நான், இந்த மாதிரி எல்லாருமே போனோம். அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிற மூணு மொட்டை எல்லாருமே சேர்ந்து தான் போனோம். நாங்கள் இங்கே ஏறுறதுக்கு எத்தனை பஸ்ஸு, எங்கள் ஊர்லேருந்து கேணிக்கரைக்கு ஒரு பஸ்ஸு, கேணிக்கரையிலேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பஸ்ஸு, பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் ஏறும். ராம்நாட்டில் புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டில் சில பஸ் தான் வரும், பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் நிறையா பஸ்ஸு வந்து வரும். புது பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போ கெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவ்வளோவா இங்கே பஸ்ஸு வராது, பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் வரும். ஸோ நாங்கள் கேணிக்கரையில் இறங்கி கேணிக்கரையிலேருந்து பஸ்ஸு பிடிச்சி தான் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போனோம். சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டோம். எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் தான் பஸ்ஸே வந்துச்சு. எப்போவுமே பஸ்ஸு வந்து ராம்நாட்லேருந்து சாயல்குடிக்கு வந்து அடிக்கடி பஸ்ஸு இருக்கும். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து வரவே இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்களும் இந்த மூணு மொட்டையை வச்சு ஒரு மொட்டை அங்கிட்டு ஓடுது, ஒரு மொட்டை தண்ணி தண்ணின்னு கேட்குது, ஒரு மொட்டைக்கு காய்ச்சல் அடிக்குது, டானிக்கும் எடுத்துகிட்டு வரல. போயிட்டு அவசர அவசரமாக மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு டானிக்கை ஊற்றி விட்டோம். கடைசியாக பஸ்ஸும் வந்துடுச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே வடை சாப்பிடணும்னு தோணிடுச்சு. ஸோ உள்ளே வந்து அங்கே கரெக்டாக அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வடை வாங்கிட்டு எல்லாருமே ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டுட்டோம். ட்ராவல் டைமில் என்ன பொருட்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆள் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் வந்து சாப்பிட்டுட்டோம். ராம்நாட்டிலேருந்து பஸ்ஸு கிளம்பிருச்சு. எங்கள் ஊருக்கு போக, அதாவது சாயல்குடிக்கு ராம்நாட்டிலேருந்து போக ஒன்றரை மணி நேரம் ஆகும் கரெக்டாக. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் எங்கள் வீட்டுக்கு வந்து போக முடியும். அதாவது சாயல்குடியில் இருக்கிற வீட்டுக்கு வந்து போக முடியும். ஆனால் எங்கள் ஊரை தாண்டி தான் பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து போகும். ஆனால் ஒரு கிலோமீட்ரு இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. ஒரு வழியாக ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி முடிச்சுட்டு ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதுதான் எங்கள் தெரு. நாங்கள் எங்கள் அத்தா இருந்தது எல்லாமே இந்த ஊர் தான். நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஊரில் தான் இருந்தேன். இந்த ஊரில் வந்து நிறையா மெமரிஸ் இருக்குது. ஆனால் என்ன, இந்த ஊரில் வந்து அப்போ தண்ணி இருக்காது. ஆனால் இப்போ வந்து தண்ணி எப்பயுமே கிடைக்கிது.
எங்கள் தாத்தா பாட்டிக்கு நிறையா ஃப்ரூட்ஸு, அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்துட்டோம். இதுதான் எங்களுடைய வீடு. இது வந்து எங்கள் அண்ணன் வீடு. இது வந்து அவன் மட்டும்தான் இருப்பான். வந்தோடனே என் தம்பி எங்கள் தாத்தா பார்த்து கொஞ்சம் பாசம் நேசம்லாம் நடந்துச்சு. ராதாட்ட நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எங்கள் அத்தம்மாவை பார்க்க வந்து போயிட்டோம். எங்கள் அத்தம்மா வந்து தூங்கி கிடந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் வரவும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட பார்த்தோன்னே எப்பயும் போலயே எங்களை கட்டி பிடிச்சி ரொம்ப பாசமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இன்னுமே ரொம்ப பெருசாகிட்டோம். இன்னுமே அதே மாதிரி பாசத்தோடு அதே மாதிரி மடியில் வச்சு எங்களை கொஞ்சிக்கிட்டு தான் இருப்பாங்க எப்போயுமே. பஸ்ஸில் வரும்போதே எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணன் இது மாதிரி நொங்கு வேணும்ண்ணே அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அண்ணன் போய் நொங்கு வந்து வெட்டிட்டு வந்துட்டான். அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. நான் வந்தோடனே நொங்கு தான் ஃபஸ்ட்டு குடித்தேன். எங்கள் அத்தம்மா ராதாட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் எங்கள் மச்சிக்கு கொஞ்சம் முடியாமல் இருந்துச்சு. அவங்கள பார்த்துட்டு சரி நம்ம பழைய வீட்டை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பழைய வீட்டுக்கு வந்து போயிட்டோம். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து புது வீடு. இதுக்கு முன்னாடி இதே தெருவில் பழைய வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். அதாவது முன்னாடி கெட்டினது அவங்க எங்கள் அத்தை சின்ன பிள்ளையா இருக்கும் போது வாழ்ந்த வீட்டில் தான் நாங்கள் வந்து இருந்தோம். இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த புது வீடு வந்து கட்டினோம். இப்போ வந்து இது உடையிற மாதிரி இருக்கிறனால இந்த வீட்டில் வந்து இருக்கோம். ஆனால் இன்னுமே எங்கள் தாத்தா இந்த வீட்டில் தான் வந்து தூங்குவாங்க. அவங்களுடைய தூங்குகிற பிளேஸை வந்து நான் காட்டுறேன். இந்த தெருவுலேயே தான் எங்களுடைய பெரிய மாமி இருக்காங்க. எங்கள் அத்தாவுடைய அக்கா. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் இப்போ புது வீடு வந்து கட்டியிருக்கோம். இங்கே இருக்கிற பழைய வீடும் எங்கள் இடம்தான். இதுக்கு பின்னாடியும் எங்கள் இடம்தான் கிடக்கு. நான் வந்து எல்லாத்தையுமே காட்டுறேன் வரிசையாக. இந்த தெரு முன்னாடி கலகலன்னு இருக்கும். இப்போ யாரையுமே வெளியவே காணோம். நாங்களே ரொம்ப நாள் கழிச்சு வந்தோம். ஒரு வேளை வெயிலாக இருக்கிறனால வரலையோ என்னமோ தெரியல. இதுதான் எங்கள் பழைய வீடு. இந்த இந்த சந்துக்குள்ளே தான் நான் சோறாக்கி விளாண்டுக்கிட்டு இருப்பேன். சின்ன பிள்ளையில கொட்டாச்சிலாம் வச்சுட்டு பக்கத்தில் என் வயசுலேயே ஒரு புள்ள இருக்கும். அந்த பக்கத்து வீட்டில் அந்த புள்ள கூடயே நான் விளாண்டுட்ருப்பேன். அந்த புள்ள பேர் கூட திருசான்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைய பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த இடம்தான் எங்கள் ராதா இன்னுமே தூங்குவாங்க. நான் வந்து தாத்தான்னு வந்து சொல்ல மாட்டோம், ராதா அத்தம்மா அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து தெரியாது. எங்கள் சைடு எல்லாமே அத்தம்மா ராதா அந்த மாதிரி தான் சொல்லுவோம். தாத்தா பாட்டின்னு வந்து சொல்ல மாட்டோம். உங்களுக்கு தெரிகிறதுக்காக நான் அப்படி வந்து சொன்னேன். ஸோ எனக்கு வந்து சொல்லும் போது ராதா அத்தம்மா அப்படின்னு தான் வருது. பழைய வீடு பாருங்கள் எப்படி கிடக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் முன்னாடி உள்ள கடை. அந்த கடையே ஓட்டையாக கிடக்கு.
வீட்டுக்கு முன்னாடியே கடை இருக்கவும் எல்லாருமே வாங்கி கொடுப்பாங்க. சின்ன பிள்ளையில நான் அமுல் மாவு தான் சாப்பிடுவேன். ஓடி போய் ஓடி போய் வாங்கிக்கிடுவேன். இப்போ பழைய வீடு இந்த நிலமையில தான் இருக்குது. முன்னாடி எவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வீடு. இதில் எவ்வளோ மெமரிஸ் இருக்குது. ஆனால் எல்லாமே இப்போ இப்படி இருக்குது. இந்த பழைய வீட்டை வந்து யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால தான் இப்படி கிடக்கு. இதுக்கு முன்னாடி எங்கள் அத்தம்மா ரொம்பவே க்ளீனாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கே தெரியும் வயசானவங்க எப்படி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு இங்கிட்டு பின்னாடி போய் பார்க்கலான்னு பின்னாடி வந்து போயாச்சு. இங்கே வந்து ஊரணி, கம்மா இந்த மாதிரி பிளேஸ் தான் இருக்கும். அங்கே தான் வந்து குளிப்போம் சின்ன பிள்ளையிலலாம். எங்கள் ஊர்லேருந்து இந்த ஊருக்கு முருங்கைக்காய் வந்து கொண்டு வருவாங்க. முருங்கைக்காய், கீரை இதெல்லாம். இப்போ இங்கேயே எங்கள் அண்ணன் பெரிய மரமாக வளர்த்து வச்சுருக்கான். அவ்வளோ பெரிய வீடு அங்கே இருக்கும்போது அவன் இங்கே ஓட்டு வீட்டில் வச்சு தனியாக உட்காந்துட்ருக்கான். சண்டைன்னு நினைக்கிறேன், அதான் அவன் வந்து இங்கே தனியாக இருக்கான் போல். சரி, நம்மளுடைய நல்ல ஜிலு ஜில்லுன்னு வர காற்று இருக்கிற பிளேஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு ரோட்டோரம் வந்து வந்துட்டோம். இதுவும் எங்கள் இடம்தான். இங்கே தான் நாங்கள் வந்து உட்காந்துருப்போம் எப்போவுமே. நல்லா கூலிங்காக இருக்கும், இந்த வெயிலில் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலான்னு இங்கே வந்து வந்துட்டோம். இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிளேஸில் முன்னாடி ஒரு வீடு இருந்துச்சு, இப்போ வந்து இல்லை. இதை பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். எப்போவுமே இந்த ஊரில் வந்து இந்த குச்சி ஐஸ் வரும். நான் வந்து பால் ஐஸ் தான் எப்போவுமே சாப்பிடுவேன் இங்கே வந்தாலே. சரி பால் ஐஸ் இருக்கும், ஐஸ்கிரீம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தால் பால் ஐஸை தவிர எல்லா ஐஸுமே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தம்மா, ராதா, சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடியே கொடுக்கா புளி மரம் இருக்குது. சரி அதையும் வந்து சாப்பிட்லாம், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாமே மேலே கிடக்கு, நல்லா பெருசு பெருசாக கிடக்கு. சரி எப்படியாவது நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு இருந்துச்சு. அந்த கம்பை வச்சு என் தம்பியை வந்து தட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். இதை போட்டி போட்டு எடுக்கிறதுக்கே ஒரு குரூப் இருந்துச்சு. யாருக்காவது பிடிக்காம இருக்கணும்ல, அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே இது பிடிக்கும். ஏன்னா இதோட டேஸ்ட் அப்படி. என் தம்பி அங்கே தட்டு தட்ட எல்லாருமே போட்டி போட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். எனக்கு தான் வேணும், உனக்கு தான் வேணும், நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணன் இப்போதைக்கு இல்லை, என் தம்பி கஷ்டப்பட்டு வந்து தட்டிகிட்டு இருந்தான். கடைசியில் தட்டி ஒன்று ரெண்டு தட்டி கிடைச்சதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு தடவை தட்டி சாப்பிட்டுட்டு பொறுமையாக இருந்துட்டோம். சரி அண்ணன் வந்தோடனே நம்ம அண் நம்ம அண்ணன்ட்ட கேட்டு நம்ம மட்டும் பிடுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவும் ரெண்டு அக்காவும் மாற்றி மாற்றி தட்டி எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்துச்சுங்க. கீழே வந்து எதுவுமே இல்லை, எல்லாமே மேலே அழகாக இருந்துச்சு. பார்க்கவே அதை சாப்பிடணும் போல் இருந்துச்சு. நல்லா ரெட் கலரில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. சரி எப்படியாவது வேணும்னு சொல்லிட்டு அது சண்டை போட்டு அம்புட்டையுமே பொறுக்கிட்டு இருந்துச்சுங்க.
இதுக்கு முன்னாடி இந்த நொங்கு சாப்பிட்டு இருக்கிறது இது நான் தான். வந்தோடனே ரெண்டு நொங்கு வந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டோன்னே வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி வந்தோடனே சொல்லிட்டாங்க. வந்தோடனே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே எனக்கு நொங்கு வேணும் நொங்கு வேணும்னு சொல்லிட்டு நொங்கை வெட்டி வந்து கொடுத்தாச்சு. எல்லாருமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நொங்கு குடிச்சிட்டு இருந்தாங்க. இது ரொம்ப பெருசாக இருந்தனால ரெண்டுக்கு மேலே வந்து குடிக்க முடியல. நான் வந்தோடனே ரெண்டு நொங்கு குடித்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போயும் வந்து ரெண்டு நொங்கு குடித்தேன். எப்போவுமே இங்கே வந்தால் நொங்கு தான் எனக்கு. எப்போவுமே லீவ் டைமில் வருவோமா, அந்த ஸ்கூல் லீவில் வர்றனால எங்கள் அண்ணன் மரத்துக்கே கிட்டேயே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கனே நொங்கு வெட்டி கொடுப்பான். ஸோ அந்த மெமரிஸ்லாம் வந்துச்சு. இன்றைக்கி நம்ம வந்துட்டு போகணும் அப்படிங்கிறனால டைம் இருக்காது அங்கே போக அப்படின்னால தான் எங்கள் அண்ணன் வந்து அங்கேருந்து பறிச்சுட்டு வந்துட்டான் எல்லா நொங்கையுமே. இதையே நாங்கள் பாதி பேர் வந்து குடிக்கல, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான் குடித்தோம். கடைசியாக தான் எங்கள் அம்மா வந்து அவசர அவசரமாக நொங்கு குடிச்சிட்டு இருந்தாங்க. டேஸ்ட்டும் அடிச்சிக்கவே முடியாது, செம்மையாக இருந்துச்சு இந்த நொங்கு. சில நொங்கு வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது, ஆனால் இந்த நொங்கு வந்து செம்மையாக இருந்துச்சு. எல்லாருமே குடிச்சிட்டு வந்து கிளம்பிட்டோம். எங்கள் அத்தம்மா ராதாக்கு பாய் சொல்லிவிட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தால் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸை காணோம். இங்கே அரை மணி நேரமாக நின்று கடைசியாக பஸ்ஸை பிடிச்சி பஸ்ஸில் வெள்ளரிக்காய் இருக்கும், வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான், இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.